ஏட்டி எல்லாரும் உன்னையே தான் பார்க்காவ, கொஞ்சம் மூஞ்ச சிரிச்ச மாதிரி வை. ஆரம்பிச்சிடலாமா? நல்ல நேரம் போமந்தி ஜோசியர் பூ வச்சு மோதிரம் மாற்ற சொல்லியிருக்காவோ, அதனால சீக்கிரமா முடிச்சிருவோம். ஆ சரிங்க சம்மந்தி. ஏட்டி மல்லி, பூ எடுத்துட்டு வந்துருட்டி. ஆ அந்த போறாச்சி. சம்மந்தி பொண்ணுக்கு பூ வைக்க மாப்பிள்ளைக்கு அக்கா தங்கச்சி தானே யாராவது ஒருத்தர் வரணும். ஆமா சம்மந்தி, அவன் சித்தி மவன் நிலா இருக்கா, ஆனா அவன் ஹாஸ்டல்ல இருக்கா பத்தடுங்க, அவளால வர முடியல, அதனால பட்டு கட்டதுக்கு வந்துருவா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மல்லி இருக்கா, அப்புறம் இந்த இளிச்சவா இருக்கா, எல்லாம் அவளுக்கு அக்கா முறை தானே வருது பாபுக்கு, அவ்வளோ வச்சிருவாளுவோ. ஆ சரிங்க சம்மந்தி, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? ஐயோ சம்மந்தி, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏட்டி மல்லி, நல்ல நேரம் போமந்தி, பொண்ணுக்கு பூ வச்சு விட்டுருங்கட்டி. ஆ சரிங்காச்சி. ஏட்டி பூ வச்சதுக்கப்புறம் வெளியே போகக்கூடாது. ஆமாம், மாலை நேரத்தில் வெளியே போகக்கூடாது, அங்கிட்டு இங்கிட்டு சுற்றக்கூடாது, வீட்டிலே தான் இருக்கணும். உன்கிட்ட தான் சொல்லுதேன், காது கேட்குதா?
ஆ கேக்குதாச்சி.
என் பிள்ளை பாபுவை கட்டிக்க உனக்கு சம்மதம் தானே டி?
சம்மதம் தான் ஆச்சி.
ஐயா பாபு, உனக்கு நெட்டவல்லியை கட்டிக்க சம்மதம் தானே?
ஆ சம்மதம் தான் அத்தை.
இந்த கல்யாணம் இன்னைக்கு நேரத்து நிச்சயம் பண்ணது கிடையாது டி. இது நிச்சயம் பண்ணி நாலு அஞ்சு வருஷம் ஆகுது. உனக்கு பாபு தான், பாபுக்கு நீ தானே. எதுக்கு நான் மறுபடியும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்ட சம்மதம் கேட்டோம்னா இந்த இடப்பட்ட நாளில் உங்களுக்கு மனசளவில் ஏதாவது கஷ்டங்கள் கசப்பு ஏதாவது வந்திருக்கலாம், அதனால தான் கேட்டேன். இப்போ எப்படி ரெண்டு பேரும் சம்மதம் சொன்னீங்களோ அதே மாதிரி கால காலத்துக்கு சந்தோஷமா ரெண்டு பேரும் சம்மதத்தோட சந்தோஷமா வாழணும். அதை நாங்கள் பெத்தவிய எங்கள் கண் குளிர பார்க்கணும். சின்னதாக ஏதாவது கசப்பு வந்தாலும் ஒன்று நீ விட்டு கொடுத்து போகணும், இல்லை அவன் விட்டு கொடுத்து போகணும். என்ன?
ஆ சரிங்க ஆச்சி.
அப்புறம் உங்களுக்குள்ள பிரச்சனையை நீங்கள் ரெண்டு பேருமே பேசி முடிவெடுத்து அதை தீர்க்க பார்க்கணும். பெரியவங்ககிட்ட கொண்டு வரக்கூடாது, மற்றபடி மூணாவது மனுஷ மனுஷங்ககிட்டையும் கொண்டு போகக்கூடாது. சரி, பொண்ணுக்கு பூ வச்சிடலாமா? இந்த சபையில் இருக்க எல்லாருக்கும் சம்மதம் தானே? எங்களுக்கு முழு சம்மதம் சம்மந்தியமா. அப்புறம் என்ன, பொண்ணுக்கு பூ வச்சிட வேண்டியதான். ஏட்டி மல்லி இழிச்சவள ரெண்டு பேரும் சேர்ந்து வைங்கட்டி. ஸ்மைலி அக்கா வாங்க.
அந்த வாரம் டீ.
நல்லபடியா பூ வைக்கிற ஃபங்க்ஷன் முடிஞ்சது. ஏட்டி நிச்சயதார்த்தம் ஆனாலே பாதி புருஷன் பொண்டாட்டி தான். எனுமணி அவனை வா போன்னு கூப்பிடக்கூடாது, மரியாதை இல்லாம பேசக்கூடாது, எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடாது. உன் மனசுல வச்சுக்க.
ஆ சரிங்க ஆச்சி.
இந்த கல்யாணத்துக்கு ஒரு மாசம் இருக்கு, அது வரைக்கும் போன்ல பேசிக்கிடுங்க. நேரில் பார்க்க முடியாது, வெளியே போக முடியாது. என்ன பாபு, அத்தை சொல்லுது சரிதானே?
ஆமா அத்தை.
ஏழை தம்பி, உனக்கு சந்தோஷம் தானே?
ஐயோ அக்கா, இது என்ன கேள்வி? இன்னிலிருந்து அவ என் பொண்ணு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, அப்புறம் என்ன, எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்கோம். வந்து எல்லாம் சாப்பிட்டு போகணும். ஏட்டி மல்லி, மீதி பேர் வெளியே இருக்காவ, மண்டபத்தில் இடம் பத்தலைன்னு. வந்தவிலாம் யாரும் சாப்பிடாம போயிட போறாவட்டி, எல்லாரையும் பார்த்து பார்த்து கவனிங்க. நான் உள்ள இருக்கையில கவனிச்சுக்கிடுதேன். ஆ சரிங்க ஆச்சி. சமந்தியம்மா, மற்றது எல்லாம் மற்றது என்னது சமந்தி? எல்லாமே அன்னைக்கு பேசி முடிச்சாச்சே.
உங்களுக்கு எந்த செலவும் இல்லை. பொண்ணுக்கு நீங்கள் போடுறத போடுங்க. எங்கள் சைடுலேருந்து இருபத்தஞ்சி சவரன் நாங்கள் போடுவோம். அது எங்கள் பரம்பரை நகை. எங்கள் வீட்டுக்கு வர மருமகளுக்கு, ஐயோ எங்கள் வீட்டுக்கு வர மகளுக்கு நாங்கள் போடுற நகை. அப்புறம் கல்யாண செலவெல்லாம் எங்களுடையது. இதுக்கு மேலே பேசுறதுக்கு என்ன இருக்கு? இல்லை சம்மந்தி, கல்யாணத்துக்கு அப்புறம் ஆ கல்யாணத்துக்கு அப்புறம் என் தம்பி வீட்டில் தான் அவங்க ரெண்டு பேரும் இருப்பாவோ. வாரத்தில் ஒரு நாள் உங்கள் மகா உங்களை வந்து பார்த்துட்டு போவா. அப்புறம் என்ன, வேற ஏதாவது கேட்கணுமா? இல்லை சம்மந்தி. என்ன சம்மந்தி ஐயா, நீங்கள் வந்ததுலேருந்து பேசாமையே நிற்கல, வாயடிச்சு.
வேற ஒன்றும் இல்லை சம்மந்தி, எல்லா வேலையும் நீங்களே முடிச்சு தந்துட்டிய. எங்க சைடுல பெருசா எந்த வேலையுமே இல்லை. சந்தோஷத்துல என்ன பேசுறதுனே தெரியல சம்மந்தியம்மா.
<laughs> ஏதாவது பேசுங்க. சரி மீனாட்சி, முத மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சாப்பாடு போட்டுருவோம். எவ்வளவு நேரம் இப்படியே இருக்க போறியே? ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ஏட்டி நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டியலா? ஆமா ஆமா, வெத்தலை பாக்கு போடுங்கடி. ஏங்க சீனிக்க நீங்க போடுங்க. ஏட்டி நான் வாய் நிறைய வெத்தலை போட்டு விடுவேன். எனக்கு வெத்தலை போடுறதுன்னா பிடிக்கும். மடியில ரெண்டு அள்ளி வச்சிருக்கோம் டி, வீட்டில் போய் தான் போடணும். இப்பவுமே போட்டோம்னா ஊர் பழக்கம் பேச முடியாதுல்ல. அதானே பார்த்தேன், நீங்க ஒரு நல்ல காரியத்துக்கு வந்துட்டு ஊர் பழக்கம் பேசாம போனீங்கன்னா மழை விஞ்சிருமே. ஏட்டி பஞ்சு, நான் ஏதோ இல்லாதது பொல்லாததெல்லாம் பேசின மாதிரிலாம் சொல்லுதா. இப்போ கூட பாரு, பூ வைக்கிறது சிம்பிளா நல்லா வீட்டில் வச்சுட்டு போயிருக்கலாம். இவ்வளோ பெரிய மண்டபம் தேவையா? வாடகை ஒரு நாளைக்கு ஐயாயிரத்தி ஐநூறுவாயா? ஏக்கா, அவிய வீட்டு பையனுக்கு அவிய கிராண்டா செஞ்சா உங்களுக்கு என்னக்கா? ஆமாட்டி, இருந்தாலும் பணம் விளையாடுது பத்தியா? பணம் இருக்குன்னு அள்ளி அள்ளி இறைக்க கூடாது. இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இல்லாம போயிடும். ஏக்கா, ஒரு நல்ல காரியத்துக்கு வந்துட்டு இப்படி வாயை வச்சு பேசாதீங்கக்கா. அவ சொல்றது உண்மைதானே, பணம் இருக்குன்னு இப்படி வாரி வாரி அழிக்க கூடாதுல்ல. ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாவோ அந்த காலத்துல. சாப்பாடும் சிம்பிளா ஒரு காப்பி வடையோட முடிச்சிருக்கலாம். ஹோட்டல் சாப்பாடு ஆர்டர் பண்ணிருக்காவோ. அப்ப இதெல்லாம் ஆடம்பரம் இல்லாம என்னதான்? மீனாட்சிட்டு சொன்னா தகட தகடன்னு குதிப்பா. அவகிட்ட மனுஷன் பேச முடியுமா? நீ என்ன சொல்லுத பஞ்சு? நான் என்னத்தக்கா சொல்ல, எனக்கு இப்படி அடுத்த விஷயத்த பேச பிடிக்காது பத்துடுங்க. சரி சரி, போயிட்டாளா? ஏடி நடிப்பாளுவோ, நம்மகிட்ட பேசுனா நமக்கு அவ்வளோ குணம் தெரிஞ்சிரும்ல, அதனால நடிப்பாளுவோட்டி. மனசுக்குள்ள இப்படி வச்சுக்கிடுவாளுவோ, இவ்வளோ பணம் செலவு பண்ணுதாவளே, இப்படி பெ பெரிய கிராண்ட மண்டபம் பிடிச்சிருக்காவளன்னு மனசுக்குள்ள வச்சுக்கிடுவாளுவோ, நம்மகிட்ட சொல்லே செய்வாளுவோ. ஆமா ஆமா காசிகனி, நம்ம வந்து வெளிப்படையா பேசிருந்தோம், அவ்வளோ உள்ளே வச்சு புழுங்கிட்டு இருப்பாளுவோ. ஆமா சரியா சொன்னான். சரி ரெண்டு வெத்தலை பாக்கு போடு, நானும் மடிக்கல எடுத்து வச்சிருக்கேன் டீ, வீட்டில் போய் தான் போடணும். வெத்தலை பாக்கு காலி ஆயிட்டுனா தாம்பளத்தை தூக்கிட்டு போலான்னு பார்த்தேன். உன் வீட்டில் உள்ளதா? சீ சீ இல்லை, இந்த மண்டபத்தில் உள்ளதான். இவ்வளோ பெரிய தாம்பளம் என் வீட்டில் இல்லை, அதான் எடுத்துட்டு போலான்னு நினச்சேன்.
எக்க சாப்பாடு முடிஞ்சிருக்குமா?
ஏட்டி சாப்பாடு முடிய வாய்ப்பில்லை, எப்படியும் நம்ம எடுத்துட்டு போகலாம்.
யாரையும் எதுவும் நினைக்காண்டாவளக்க.
ஏட்டி கிறுக்கி, இது நம்ம நெட்டவல்லி கல்யாணம், நம்ம வீட்டு கல்யாணம் டி. நம்ம வீட்டு கல்யாணத்தில் நம்ம எடுத்துகிட்டு போகிறதை யார் என்ன நினைப்பா?
ஆமா அப்படி சொல்லுங்க.
அது மட்டும் இல்லாமல் பந்தி வைக்கிறதுல ஓம் புருஷனும் என் புருஷனை தான் நிற்காவோ. இந்த வாளியில் கொஞ்சம் எடுத்து போடுங்கன்னா எடுத்து போட்டு போகிறாவ. இதுக்கு எதுக்கு பயப்படணும்?
ஆமாக்க, இந்த இருங்க, இப்ப அந்த மனுஷனை கூப்பிடுதேன். ஏங்க ஏங்க?
யோ தலப்பாக்கட்டு மண்டையா, தலப்பாக்கட்டு ஓய் ஒட்டகச்சிவிங்கி இங்கே வாரோம்.
ஏட்டி என்ன?
ஏங்க இங்கே பாத்தியலா நல்லா அடுக்கு டிஃபன் பாக்ஸு, கீழே இட்லி, மேலே கேசரி, அதுக்கு மேலே சாம்பார், ரெண்டு வடை, இவ்வளவும் எடுத்துகிட்டு வந்துருங்க.
உங்க அம்மா புத்தி அப்படியே உனக்கு வந்திருக்கு பாரு.
ஏங்க நம்ம வீட்டுக்கு தானே கேட்கேன்.
ஏட்டி இது ஒரு ஊர் கல்யாணத்துல வந்துக்கிட்டு இப்படி பாத்திரத்தை தூக்கிட்டு வந்து நிக்கிய உனக்கு வெக்கமா இல்லை?
யோ தலப்பாக்கட்டு மண்டையா, எதுக்கே வைக்கப்படணும்? இது நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி. இந்த பிடி, இது நிறைய எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்தா வா, வரலன்னா போ.
ஏன் வரலன்னா மேடம் என்ன செய்ய போறியே?
எடுத்துட்டு வந்தால் ராத்திரி சாப்பாடு உண்டு, இல்லைன்னா திண்ணையில தான் படுக்கணும்.
திண்ணிலையா?
ஆமாம் திண்ணையில தான்.
கேரியர் நிறைய எடுத்துட்டு வந்துடுறதேன் செல்லம், நீ வீட்டுக்கு போ.
எதை வச்சு மிரட்டணுமோ அப்படி மிரட்டினா தான் ஆட்கள் கேட்கும்.
சரி சரி, உனக்கு என்ன டீ?
ஏங்க நம்ம பிள்ளை பள்ளியோடத்துக்கு பெருக்குல, அந்த பயலுக்கு மட்டும் இதுல கொஞ்சோண்டு அரை அண்டாக்கு இட்லியும் அதுக்குள்ளேயே சாம்பாரும் கொஞ்சம் ஊத்தி தரியலா?
என்னது இட்லியும் சாம்பாருமா?
ஆமா, நான் எத்தனை வாட்டி அந்த மாதிரி அடுக்கு கரியர் கேட்டிருப்பேன், ஒரு நாளாவது வாங்கி தந்திருப்பியலா? இப்ப வாங்கியிருந்தா நம்மளும் இட்லி, அதுக்கு மேல சாம்பார், அதுக்கு மேல கேசரி வடைன்னு வச்சிருக்கலாமா? இப்ப பாருங்க, ஒரே ஒரு அண்டா தான் இருக்கு, இதுக்குள்ளதான் எல்லாத்தையும் போடணும்.
நான் தான் சொன்னோம்ல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும்போதே அனுப்ப வேண்டாம், அவனை லீவு போடுன்னு. இப்போ அவனுக்கு சுட்டி நான் தனியாக சாப்பாடு வேற எடுத்துட்டு வரணுமா? நல்லாவா இருக்கு?
ஏங்க இது நம்ம வீட்டு கல்யாணங்க, எடுத்த என்ன தப்பு?
எனக்கு அப்படிலாம் எடுத்துட்டு வர பழக்கம் கிடையாது ரசதி.
ஏங்க
ஏட்டி ஏட்டி ராத்திரி திண்ணையில படுக்கோட்டுறேன்னு சொல்லு.
நீங்க வேறங்க, அவர் சும்மாவே திண்ணையில தான் படுக்காரு.
ஆமா பின்ன நீ விடுற கொரட்டை சத்தத்துக்கு திண்ணையில படுக்காம சுடுகாட்டிலே படுப்பாவ. கொஞ்ச நாள் போனா நான் அங்கே தான் போண்டிருக்கோம்னு நினைக்கேன்.
ஏங்க அதெல்லாம் பரவு பேசிக்கிடலாங்க, கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்துருங்க. காலையில வாங்கின அடி ஞாபகம் இல்லையோ?
சரி சரி கொண்டா கொண்டா, அதை எதுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டு? என்ன சகல பேசாம போறோம் ஐயா. திண்ணையில படுக்க விட்டுறேன்னு பயந்து கேரியரை வாங்கிட்டு வந்துட்டு இருந்தீர்ல ஒரு மனசனா. அங்கே மட்டும் என்ன வாழுதான்? காலையில வாங்கின அடி ஞாபகம் இருக்கப்ப இதென்ன குண்டா வாங்கிட்டு வரீரு? சரி சரி, நார்னது போதும் போறோம்.
எக்க சக்சஸ்.
ஆமாட்டி, இனி இந்த வாங்கிட்டு போகிற சாம்பார்லாம் சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்கு ஓட்டிட வேண்டியதான். இனி ஒரு மாதத்துக்கு கல்யாண சாப்பாடு தானே.
ஆமாக்க.